வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சத்தியத்தால் வந்த சோதனை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். அவர் ஒரு ஆசிரியர். நடைப்பயிற்சி சென்று வரும் பொழுது ஒரு நாயுடன் வந்தார். ஏன் அந்த நாயுடன் வந்தார் என்றால், வழியில் ஒரு நாய்க்குட்டி அனாதையாக அங்கும் இங்கும் சுற்றி திரிந்தது. ஏதோ வாகனத்தில் அடிபட்டு விடுமோ என்ற ஒரு சூழ்நிலை. அதை பார்த்து இறங்கிய ஆசிரியர் அந்த நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தார். அதுவும் நன்றாக வளர்ந்தது. வளர்ந்ததோடு தன்னுடைய முதலாளியான ஆசிரியருக்கு நன்றி விசுவாசத்தை காட்ட ஆரம்பித்தது. அதற்காக என்ன செய்தது, அவர் வீடு அமைந்துள்ள தெரு வழியாக போவோர் வருவோரை பயங்கரமாக குலைத்து ஒரு கட்டத்தில் கடிக்கவும் ஆரம்பித்து விட்டார். குழந்தைங்கள்லாம் வந்து அந்த தெருவுலேயே நடமாட முடியல, விளையாட முடியல. அப்போ அந்த தெருக்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஆசிரியர்கிட்ட முறையிட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்னங்க ஐயா, உங்கள் நாய் வந்து எல்லாத்தையும் இப்படி கடிக்குது, நிறையா வந்து மருத்துவமனைக்கெலாம் போயிட்டு சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டாங்க. ஆசிரியர் வந்து நாய்கிட்ட சொன்னார், ஏப்பா நான் உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்கிறேன், கடிக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு, ஒரு வேகத்தை காட்டு அப்படின்னு தான் சொன்னேன். எல்லாத்தையும் போய் கடிக்கிறதுக்கு சொல்லலை. நீ இப்படி செய்யலாமா? அதனால் நீ வந்து எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, இனிமேல் வந்து யாரையும் கடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுன்னு அந்த நாய்கிட்ட கேட்டார். அந்த நாய் புரிஞ்சுக்கிச்சு, ஆசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத அது புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா ஆசிரியர் வளர்த்த நாய் இல்லையா, அது நீண்ட காலம் அவரை பின்பற்றி வளர்ந்திருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு அதற்கு அறிவு இருக்கிறது. அதனால் நாயும் வந்து காலை தட்டி சத்தியம் பண்ணி கொடுத்துருச்சு, நான் இனிமேல் யாரையும் கடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதான் வந்து அந்த தெருக்காரங்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. சில நாட்கள் ஆசிரியர் வெளியூர் சென்றிருந்தார். வந்து பார்க்கும் பொழுது நாய் அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிவிட்டிருந்தது. அங்கங்கு உடம்பு எல்லாம் புண்ணு இளைத்து போய் காணப்பட்டது. ஆசிரியர் நாயிடம் பேசினார். நாய் பேசாது, இருந்தாலும் புரிந்து கொள்ள முடிந்தது. காரணம், ஆசிரியருக்கு செய்து கொடுத்த சத்தியம், யாரையும் கடிக்க மாட்டேன் என்ற சத்தியம். அதனால் வந்து என்ன செஞ்சாங்க, போகிற வர்றவங்கெல்லாம் வந்து அந்த தெருவில் விளையாடுற பிள்ளைங்கெல்லாம், நீ வந்து அன்னைக்கெல்லாம் வந்து என்னை கடிக்க வந்தில்லை அப்படின்னு சொல்லி கல்லுலேயே எடுத்து எரிஞ்சு, அதனால் வந்து அதோடைய உடம்பு பூரா புண்ணு. அப்போ நாய்கிட்ட சொன்னார், ஏப்பா நான் வந்து உன்னைய கடிக்க வேண்டான்னு சொல்லலை, கடிக்கிற மாதிரி நடின்னு தான் சொன்னேன், கோவப்பட வேண்டான்னு சொல்லலை, கோவப்படு ஆனால் கடிக்காத அப்படின்னு அவர் சொன்னார். அப்படித்தானே நான் உனக்கு சொல்லியிருந்தேன், நீ வந்து சுத்தமாலுமே வந்து குறைக்கிறதே விட்டுட்டா எப்படி, கடிக்கிற மாதிரி நடி அப்படின்னு தான் சொன்னேன், கடிக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ அப்படி ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி நாய்கிட்ட அவர் சொன்னார். இப்போ இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். அதிகாரம் 57 வெருவந்தசெய்யாமை, குறள் எண் வந்து 562 ஐயன் திருவள்ளுவர் இப்படி சொல்கிறார். அதாவது கோவப்படும், பயங்கரமாக அடிக்கிற மாதிரி கை ஓங்குங்க, ஆனால் அடிச்சிடாதீங்க. ஒரு ஆசிரியர்களுக்கு இப்படி ஒரு அறிவுரை சொல்கிறார் பாருங்க. ஆசிரியர் வந்து கோவப்படணும், கோபத்தை வந்தது மாதிரி நடிக்கணும், ஆனால் அடிக்கக்கூடாது. சில ஆசிரியர்கள் பெரம்பு எடுத்துக்கிட்டு வெளுத்துட்டாங்க, அவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் கொண்டாந்து மாணவர்கள் மேலே திரிப்பாங்க, அப்புறம் அவங்க சிக்கலில் மாட்டிக்குவாங்க. அதனால் ஆசிரியர்கள்லாம் வந்து என்ன அறிவுரை சொல்கிறாருன்னா, கோவப்படுங்க, அடிக்கிற மாதிரி கை ஓங்க, ஆனால் அடிச்சிடாதீங்க. ஆகையினால ஐயனுடைய அறிவுரைப்படி அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும். கோவப்படணும், ஆனால் அது எல்லை மீறக்கூடாது. சமீபத்தில் பார்த்தா ஒரு தோட்டத்தில் அப்பா மகன்லாம் அடிச்சுக்கிறாங்க. அப்பா வந்து காவல்துறைக்கு அலைபேசி மூலமாக தகவல் சொல்கிறாரு. அவங்க வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, என்னப்பா அப்படியெல்லாம் அடிச்சுக்கிறீங்க, என்ன அடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சத்தம் போட்டால் அவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் அப்பா அம்மாவன் இப்போ அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம், நீங்கள் யாருங்க அதை கேட்குறதுக்குன்னு சொல்லி விலக்கி விட வந்த காவலரை போட்டு தள்ளிட்டார்.
இப்படியும் இருக்கிறாங்க. அதனால் எதுலேயுமே வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சத்தியத்தால் வந்த சோதனை. இந்த குட்டிக்கதை திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் வகையிலும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பயன்படும் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.